இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி ஆண்டவர் பசிலிக்காவில் இன்று உங்களுக்காக இந்த திருப்பலியை நிறைவேற்றி உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறுதி ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து நீங்கள் விரும்பி தேடுவதை அந்த இதயம் உங்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திரு அவையானது தூய்மை மிகு இயேசுவின் திருவுடல் திருரத்தத்தின் திருநாளை கொண்டாடுகின்றது. நாம் அனைவரும் ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க வேண்டும். எதற்காக திரு அவையானது இந்த திருவிழாவை தனிப்பட்ட முறையிலே கொண்டாடுகின்றது? ஏன் நாம் இதை தனிப்பட்ட முறையிலே கொண்டாட வேண்டும்? ஏற்கனவே பெரிய வியாழக்கிழமை அன்று இறுதி ராவுணவு திருப்பலியிலே நாம் அனைவரும் கலந்து கொண்டிருப்போம். அந்த ராவுணவு திருப்பலியானது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நற்கருணை என்ற திருவருட்சாதனத்தை நிறுவிய நாள். எனவே அன்றைக்கே இதை பற்றியெல்லாம் நாம் யோசித்திருப்போம், ஜெபித்திருப்போம். ஆனால் அது போதாது என்று திரு அவையானது தனிப்பட்ட முறையிலே சிறப்பான முறையிலே இந்த திருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. காரணம், இந்த பெரிய வியாழக்கிழமை அன்று மூன்று காரியங்களை நாம் நினைவு கூறுவோம். ஒன்று, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அன்பின் கட்டளை. இரண்டாவதாக குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள். மூன்றாவதாக நற்கருணை ஏற்படுத்தியதனால். எனவே அந்த நாளிலே நற்கருணை நடுநாயகமாக முக்கியத்துவம் பெற்றிருக்குமா என்று சொல்ல முடியாது. அந்தந்த பங்கு தந்தையரை பொறுத்திருக்கின்றது. ஒரு சமயம் அன்பை பற்றி பேசியிருப்பார்கள், இன்னொரு முறை குருத்துவத்தை பற்றி பேசியிருப்பார்கள், இன்னொரு முறை நற்கருணை பற்றியெல்லாம் பேசியிருப்பார்கள். எனவே திருச்சபையினுடைய அடித்தளமாக, ஆணி வேராக, இதயமாக இருக்கின்ற இந்த நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே அதற்காக தனிப்பட்ட முறையிலே ஒரு திருநாள் எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை திரு அவையானது தேர்ந்தெடுத்து இந்த நற்கருணை பற்றி சிந்திக்க நம் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நற்கருணை பற்றி நாம் பல கருத்துக்களை எல்லாம் சொல்லலாம், சிந்திக்கலாம். மறைந்த பாப்பரசர் 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் அன்பின் அருட்சாதனம் என்ற அந்த மடலிலே நற்கருணை பற்றி சிந்திக்க நமக்கு 3 கருத்துக்களை கொடுத்திருக்கின்றார். அவற்றை உங்களுக்கு கொடுக்கலாம் என்று நான் இன்று நினைக்கின்றேன். அவர் சொல்கின்றார், முதலாவதாக நற்கருணையானது நாம் அனைவரும் விசுவசிக்கக்கூடிய ஒரு உண்மை. நற்கருணையை நாம் நம்ப வேண்டும். எதையெல்லாம் நாம் நம்ப வேண்டும்? நற்கருணையிலே நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்மையிலும் உண்மையாக இருக்கின்றார் என்று நாம் நம்ப அழைக்கப்படுகின்றோம். முழுமையாக அந்த இறைத்தன்மையோடும் அந்த மனித தன்மையோடும் முழுமையாக அந்த நற்கருணையிலே நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரசன்னமாக இருக்கின்றார், நம்மோடு இன்றைக்கும் தங்கி கொண்டிருக்கின்றார் என்று நாம் விசுவசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். இரண்டாவதாக, இந்த நற்கருணையானது நம்முடைய ஆன்ம உணவாக இருக்கின்றது என்று நாம் நம்ப வேண்டும். ஆன்ம உணவு. எனவேதான் ஒவ்வொரு திருப்பலிக்கு வருகின்ற பொழுதும் நாம் இந்த ஆன்ம உணவை பெறுகின்றோம். எனவே இது நம்முடைய ஆன்ம உணவாக இருக்கின்றது என்று நாம் நம்ப வேண்டும். மூன்றாவதாக, இந்த நற்கருணை ஒரு திருப்பலியாக இருக்கின்றது. அந்த கல்வாரி பலியானது இரத்தம் சிந்தாத விதத்திலே ஒவ்வொரு திருப்பலியிலும் புதுப்பிக்கப்படுகின்றது என்று நாம் நம்ப வேண்டும். எனவே ஒவ்வொரு திருப்பலியிலும் அந்த கல்வாரி பலியானது ஒவ்வொரு முறையும் திருப்பலி நிறைவேற்றுகின்ற பொழுது புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை நாம் நம்ப வேண்டும், விசுவசிக்க வேண்டும்.
இந்த நற்கருணையானது ஒரு அருள் அடையாளமாக இருக்கின்றது. எனவே இந்த நற்கருணை நாம் பெறுகின்ற பொழுது இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் நிறைய பெறுகின்றோம் என்று நாம் நம்ப வேண்டும். எனவே முதலாவதாக இந்த நற்கருணை பற்றி இவற்றையெல்லாம் நாம் நம்ப விசுவசிக்க அழைக்கப்படுகின்றோம். இதெல்லாம் கஷ்டமா? இதெல்லாம் நம்ம நம்புகிறோம். நம்பலைனாக்க இன்னைக்கு திருப்பலிக்கெல்லாம் வந்திருக்க மாட்டீர்கள். எனவே இதையெல்லாம் நாம் நம்புகின்றோம். இரண்டாவதாக, நற்கருணை என்பது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு அருட்சாதனமாக இருக்கின்றது. காரணம், இந்த நற்கருணையிலே இயேசு முழுமையாக பிரசன்னமாக இருக்கின்றார், நம்முடைய ஆன்மா உணவாக வருகின்றார். எனவே நாம் பெரும் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். எனவே தான் திருப்பலியை பற்றியெல்லாம் படிக்க நாம் யோசிக்கின்ற பொழுது சாதாரண திருப்பலி, பாடல் திருப்பலி, நவநாள் திருப்பலி, திருநாள் திருப்பலி என்றெல்லாம் நம்ம பல பெயர்களை வைத்து அழைக்கின்றோம். அதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் இந்த நற்கருணையானது கொண்டாடப்பட வேண்டும். எனவே தான் பாடகர் குழுவிற்கு மிகவும் முக்கியம் இந்த திருப்பலியிலே கொடுக்கப்படுகின்றது. பாடல்கள் பாடி நாம் இந்த நற்கருணையை நாம் கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இதுவும் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமெல்லாம் இல்லை. கொண்டாட்டங்கள் நிறைய நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த தூய்மை மிகு இயேசுவின் திருவுடலின் திருரத்தத்தை திருநாளை கொண்டாடின சமயத்தில் நம்ம பெரு விழாவாக பெரும் பவனியாக நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்முடைய நாம் வாழ்கின்ற இடங்களுக்கெல்லாம் எடுத்து செல்வோம். எனவே கொண்டாட்டம். மூன்றாவதாக நம்முடைய திருத்தந்தை சொல்வது மிகவும் முக்கியமானது. நம்புறதெல்லாம் சொல்லுவோம் தான், கொண்டாடுறதெல்லாம் சொல்லுவோம் தான். மாறாக மூன்றாவதாக நற்கருணை என்பது நம்முடைய வாழ்வாக மாற வேண்டும். இந்த நற்கருணை எதையெல்லாம் குறித்து காட்டுகின்றதோ அதெல்லாம் நம்முடைய வாழ்வாக மாற வேண்டும். எனவேதான் சுருக்கமாக சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருமே நடமாடும் இயேசுவாக, நடமாடும் இயேசுவாக இருக்க வேண்டும்.
இயேசு இப்போ நமது ஊரிலே சென்றார் என்றால் எப்படி செல்வார், எப்படி இருப்பார், என்ன செய்வார்? அதுபோன்று நாம் அனைவருமே நடமாடும் இயேசுகளாக, நடமாடும் நற்கருணையாக நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்படின்னாக்கா இந்த நற்கருணை எதையெல்லாம் குறித்து காட்டுகின்றதோ அது நம்முடைய வாழ்வாக மாற வேண்டும். முதலாவதாக இந்த நற்கருணையானது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார். நற்கருணை வழியாக தன்னையே பகிர்ந்து கொள்கின்றார், நம்முடைய ஆன்ம உணவாக வருகின்றார். எனவே நற்கருணை என்பது இந்த பகிர்தலின் அடையாளமாக இருக்கின்றது, அன்பின் அடையாளமாக இருக்கின்றது. நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மீது கொண்ட இரக்கத்தின் அன்பாக இருக்கின்றது. எனவே இந்த நற்கருணை குறித்து காட்டுகின்ற இத்தகைய பகிர்வு, அன்பு, இரக்கமெல்லாம் நம்முடைய வாழ்விலே இருக்கின்ற பொழுது நாம் அனைவரும் நடமாடும் இயேசுகளாக நாம் மாறுவோம். இந்த நற்கருணை என்பது ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கின்றது. ஒரு அப்பம் உருவாக வேண்டுமென்றால் எத்தனை கோதுமை மணிகள் அரைத்து சேர்க்கப்பட வேண்டும்? திராட்சை ரசம் உருவாக வேண்டுமென்றால் எத்தனை திராட்சை பழங்கள் பிழியப்பட்டு ஒன்றாகிறது? இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் பல கோதுமை மணிகளும் பல திராட்சை பழங்களும் ஒன்றாக சேர்ந்து தான் ஒரே அப்பமாகவும் ரசமாகவும் மாறுகின்றது. எனவே இந்த நற்கருணை என்பது ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கின்றது. எனவே கிறிஸ்தவர்கள் என்றாலே நாம் அனைவரும் ஒற்றுமை உள்ளவர்களாக, சமாதானத்தோடு வாழ்கின்றவர்களாக, அமைதியின் தூதுவர்களாக நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்போதான் இந்த நற்கருணை நம்முடைய வாழ்வாக மாறும். எனவே நம்முடைய திருத்தந்தை, இறந்த திருத்தந்தை அவர்கள் இந்த மூன்று கருத்தை சொல்லிவிட்டு, குறிப்பாக இந்த மூன்று கருத்துக்களுமே நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம். நம்ப வேண்டும், கொண்டாட வேண்டும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நற்கருணை எதையெல்லாம் குறித்து காட்டுகின்றதோ அவையெல்லாம் நம்முடைய வாழ்வாக மாற வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று கூறியிருக்கின்றார். எனவே இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்தத்தின் திருநாளை கொண்டாடுகின்ற அருமையான நாளிலே நாம் நற்கருணை பற்றி சிந்திப்போம், நம்புவோம், கொண்டாடுவோம். இந்த நற்கருணை குறித்து காட்டுகின்ற அந்த நற்குணங்கள், இயேசுனுடைய குணங்கள், இயேசுனுடைய மதிப்பீடுகள் நம்முடைய வாழ்வாக மாறுவதற்கு நம்ம முயற்சி செய்வோம். அப்போது இந்த திருவிழா கொண்டாட்டம் இறைவன் நம் அனைவருக்கும் அருளையும் ஆசிரியும் வாரி வழங்குகின்ற கொண்டாட்டமாக மாறும். அத்தகைய ஒரு கொண்டாட்டமாக மாற ஒவ்வொருவருக்காகவும் தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம்.